ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் உயரத்துல ஸ்டாலின் கொடுத்தார். அறுபத்தி ரெண்டுல முதுகுளத்தூர் கலவரத்துக்கு பிறகும் காமராஜ் வந்து நாற்பத்தி ஆறு விழுக்காடு வாக்கெடுத்தார். கலைஞர் அண்ணா பெருந்தகை தேர்தலுக்கு முன்னாடியே முதுகுளத்தூர் கலவரம், தூவல் துப்பாக்கி சூடு, இதெல்லாம் அவர் ஒன்றும் பெரிய பெரிய இதா எடுக்காம காமராஜருக்கு Chennai கார்பரேஷன் சார்பாக சிலை வச்சுதான் தேர்தல் பிரச்சாரத்துக்கே போனார். சசிகலாவை ஓரங்கட்டினது பாஜக தான் காரணம். நாங்க தான் சொன்னோம், பிஜேபியின் பின்பலத்துல தான் ஒண்ணு பிஜேபி அதுல இருந்திருக்கணும், அல்லது பிஜேபியை காரணம் காட்டி எடப்பாடி பழனிசாமி தன் கைவண்ணத்தை காட்டியிருக்கணும். எடப்பாடி கட்சியை கபலீகரம் பண்றதுக்கு, அபகரிக்கிறதுக்கு கிராப்பரா இரட்டை தலைமைங்கிறத மாத்தி ஒற்றை தலைமையாக்குனது எடப்பாடி பழனிசாமியே தான், வேற யாரும் இல்லை. அதுல அவர் சொன்ன காரணம், வேகமா அந்த கூட்டணிக்குள்ள எடப்பாடி வர்றதுக்கு காரணமே செங்கோட்டையன் தான். செங்கோட்டையனை வச்சு கட்சியில மீண்டும் ஒரு பிளவை உருவாக்கிடுவாங்களோ, மற்றவங்களை சேர்த்து செங்கோட்டையனை பொதுச் செயலாளர் ஆக்கிடுவாங்களோ, பொதுச் செயலாளர் தேர்வு செல்லாதுன்னு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்களோன்னு
இப்போ இபிஎஸ் வந்து செங்கோட்டையன் பார்த்து பயப்படுறாரா?
செங்கோட்டையனை பார்த்து பயப்படலை. ஆ செங்கோட்டையன் ஒரு முக்கிய தலைவர் தான், பெரிய தலைவர் தான், பயப்பட வேண்டியவர் தான். அவரோட உண்மையான பயம் சீயிங் is believing. பேசிட்டு இருக்கவங்க செங்கோட்டையன் மாதிரி வெளியே வந்து பேசணும். நான் பேசுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா எடப்பாடியை வச்சு நம்ம வெற்றி வாய்ப்பு இல்லை, அவருக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு கூட்டணி கட்சிகளே நினைக்கிறாங்க. இப்போ பிரேமலதா அம்மையார் எடுத்துக்கோங்க, எடப்பாடி வச்சு அவங்க ஒரு ஒரு சீட்டு ஜெயிக்க முடியுமா? தேமுதிகவுக்கு கொடுக்க தயார் இல்லை,
ரெண்டு பேரும் ஒரே கூட்டணி அமைக்கிறதுக்கு சான்ஸ் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. தேமுதிகவும் அது ஏன்னா பத்து புள்ளி அஞ்சு தேமுதிக எதிர்த்து சொன்னது நல்ல விஷயம். ஒரு கட்சி தலைவரா பிரேமலதா அம்மையார் சொன்னாங்க. ஒரு அரசியல் விமர்சகரா ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாம ஒரு ஜாதிக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது தப்புன்னு சொன்னேன். இப்ப சீமானு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை வரவேற்கிறாரு. சீமானுக்கு கருத்தை நான் மதிக்கிறேன். சீமான் சொல்றது நியாயமானது. எடப்பாடி பண்ணது அநீதி. பல சமூகங்களுக்கு எடப்பாடி அநீதி பண்ணாரு. குறிப்பா சோ மோடியை வாக்கு மோடிக்கு பிரதமர் வாக்களிச்ச இந்து நாடார்களே ஸ்டாலின் பக்கம் ஒரு ஒரு குறிப்பிடத்தக்க போகளவுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றம், அரசு விழா, மோடி பண்ணி கொடுத்ததுமே அடுத்த நிமிஷமே சர்டிபிகேட் எடுக்க சர்டிபிகேட் கொடுக்க சொன்னது. தென்காசியில் அவர் தேவேந்திர குல வேளாளருக்கு வாய்ப்பு கொடுத்து அவங்க ஸ்டைல் படி இடஒதுக்கீட்டு நன்மைகள் அதை சொல்லக்கூடிய பள்ளர்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணிக்கு ஒரு சில வியாபார பிராமணர்கள் பொழப்புக்காக பொழப்புக்காக வியாபார பிராமணர்கள் பிராமண சமூகத்தின் பேரை சொல்லி அவருக்கு எதிராக ஏதாவது ஏற்றுட்டு இருப்பாங்களே தவிர பதினேழு விழுக்காடு வாக்குகளை இந்திரா காந்தி பிரச்சாரம் பண்ணாமலே ஐயா வெற்றி பெற்றாங்க. முதுகுளத்தூர் பாலகிருஷ்ணன் யாதவ் வெற்றி பெற்றாரு. ஹெச் வசந்தகுமார் தவிர வேற யாருமே வெற்றி பெற முடியாத ஒரு டெபாசிட் வாங்க முடியாத, மன்னிக்கவும், டெபாசிட் வாங்க முடியாத ஒரு காங்கிரஸ் தான் அன்னைக்கு. கார்த்தி சிதம்பரம் பத்து சதவீதம் ஓட்டு எடுத்தது நல்ல ஓட்டு தான். நான் விமர்சனம் பண்ணாலும் ஒருத்தர் பத்து விழுக்காடு எடுத்தது நல்ல ஓட்டு தான். திருநாவுக்கரசு அண்ணன், ஆரோன் இவங்கெல்லாம் உள்ள ஒரு டீசெண்டான ஓட்டு எடுத்தாங்க. ரிப்போர்ட்டை அவங்க நம்ம டிஎன் மீடியாவில் எடுத்துட்டு வந்தீங்கன்னா you are கரெக்ட்னு சொல்லிட்டு போறேன். எனக்கு என்ன இருக்கு?
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி நூறு சதவிகித இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. Avvaiyar Padasalai dot O R G.
T N media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் அரசியல் ஆய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், இப்போ அதிமுகல நிறைய பிளவு ஏற்பட்டிருக்கு. அதுக்கு மெயின் ரீசன் என்ன சார்?
செங்கோட்டையன் பிஜேபின்னு சொல்றார, பிஜேபியின் பின்பலத்துல தான் எல்லா பிளவுகளுமே எல்லா இதுவுமே நடந்திருக்கு. ஒன்று, பிஜேபி அதில் இருந்திருக்கணும், அல்லது பிஜேபியை காரணம் காட்டி எடப்பாடி பழனிசாமி தன் கைவண்ணத்தை காட்டியிருக்கணும். முதல் இது ஜெயலலிதா அம்மையார் மறைஞ்ச பிறகு அந்த கட்சியில் வந்த முதல் பிளவுன்னா Sasikala plus E P S versus O P S தர்ம யுத்தம்.
OPS
அதில் கண்டிப்பாக பிஜேபி தான் பின்பலம். ஓபிஎஸ்ன்னு சொல்லியிருக்கிறாரு. தர்ம யுத்தம் நடத்த சொன்னதே சாட்சாத் சத்திரியன் குருமூர்த்தி தான். ஸோ இப்போ முதல் பிளவில் பாஜகவுக்கு ரோல் அதில் இருக்குது. அடுத்து ஒன்றிணைகிறாங்க ரெட்டலைக்காக, அதில் பாஜக ரோல் இருந்தது வெளிப்படையாகவே தெரியுது. சென்னமேனி வித்யாசாகர் ராவ் வந்து ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு ரெட்டலையும் கொடுத்து ரெட்டை தலைமைன்னு வராங்க. அதற்கு பிறகு ஒற்றை தலைமையாக அது மாறக்கூடிய கட்டம்ங்கிறது கண்டிப்பாக பாஜக இல்லை. எடப்பாடி கட்சியை கபலீகரம் பண்றதுக்கு அபகரிக்கிறதுக்கு கிராப்பரா இரட்டை தலைமைங்கிறத மாற்றி ஒற்றை தலைமையாக்குனது எடப்பாடி பழனிசாமியே தான், வேற யாரும் இல்லை. அதுல அவர் சொன்ன காரணம் ஓபிஎஸ் பாஜக ஆளு, பாஜக அதிமுகவை கபலீகரம் பண்ணுது, பாஜக அதிமுகவை செயல்பட விடாம செய்யுதுன்னு ஒரு காரணத்தை சொல்லி ஒற்றை தலைமையா மாறினார். அதற்கு பிறகு இப்போ உள்ள பிளவு செங்கோட்டை பிளவு. எப்படி ஓபிஎஸ் வந்து தனக்கு பின்னாடி பாஜகன்னு வெளிப்படையா சொன்னாரோ அதே மாதிரி இப்போ செங்கோட்டையனும் வெளிப்படையா தனக்கு பின்னாடி பாஜகங்கிறாரு. சசிகலாவுக்கு எதிராட்டு உள்ள பிளவுல பாஜக இருந்தது. ஆனா இபிஎஸ்க்கு எதிராக ஓபிஎஸ் போர்க்கொடி தூக்குனதுல இபிஎஸ் தான் இருந்தார், பாஜகவை காரணமா சொன்னார். இப்ப பாஜக அண்ணாமலை தலைமையில ஒரு பவர்ஃபுல் லீடரா, அண்ணாமலை ஒரு ஹீரோவா பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்கு எடுத்ததுனால எடப்பாடி பழனிசாமி வேற வழி இல்லாம பாஜக கூட்டணிக்கு வந்திருக்கிறாரு. வேற வழி இல்லாம வந்தவரை செங்கோட்டை மூலமா போட்டு பார்க்குறாங்க. இன்னும் சொல்ல போனா வேகமா அந்த கூட்டணிக்குள்ள எடப்பாடி வர்றதுக்கு காரணமே செங்கோட்டையன் தான். செங்கோட்டையனை வச்சு கட்சியில மீண்டும் ஒரு பிளவை உருவாக்கிடுவாங்களோ, மற்றவங்களை சேர்த்து செங்கோட்டையனை பொதுச் செயலாளர் ஆக்கிடுவாங்களோ, பொதுச் செயலாளர் தேர்வு செல்லாதுன்னு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்களோன்னு
இப்போ இபிஎஸ் வந்து செங்கோட்டையன் பார்த்து பயப்படுறாரா
செங்கோட்டையனை பார்த்து பயப்படலை. ஆ செங்கோட்டையன் ஒரு முக்கிய தலைவர் தான், பெரிய தலைவர் தான், பயப்பட வேண்டியவர் தான். அவரோட உண்மையான பயம் செங்கோட்டையனை மையமாக வச்சு விளையாடுற விளையாட்டுல பொதுச் செயலாளர் தேர்வு செல்லாதுன்னு சொல்லிடுவாங்களோன்னு அவர் பாஜகவை அனுசரையா நிற்கிறாரு, பாஜக ஒட்டி நிற்கிறாரு. செங்கோட்டையங்கிற புழுவை போட்டு, புழுன்னு அண்ணன் சொல்லலை, அண்ணன் மதிப்புக்கு மரியாதைக்கு உரியவர், இருபது சதவீத எடப்பாடிங்கிற மீனை பிடிச்சி வச்சிருக்கிறாங்க. மீனை கறி போட்டு செங்கோட்டையன் கையில கொடுப்பாங்களா, என்ன செய்ய போறாங்கங்கிறது
சார்? அப்போ அதிமுக இருபது சதவீதம் ஓட்டுக்கிட்டு தான் கிடைக்கும் நான் சொல்றீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன கிடைக்குங்கிறது வேற விஷயம். கடைசியா எடுத்தது இருபது சதவீதங்கிற அடிப்படையில சொல்றேன். ஸோ இந்தியா கூட்டணி, இண்டி கூட்டணி இண்டாக்டா இருக்கும்போது இருபது சதவீதங்கிறது ரொம்ப முக்கியமானது அவங்களுக்கு. அதுல இருபது சதவீதம் எடப்பாடி உள்ள வந்தது அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அது செங்கோட்டையனை காட்டி அந்த இருபது சதவீதத்தை உள்ள எடுத்திருக்கிறாங்க. மீண்டும் செங்கோட்டையனை வச்சு தான் அவர்கிட்ட விளையாடுவாங்க. அதை செங்கோட்டையனே ஓப்பனா பாஜக எனக்கு பின்னாடி இருக்குங்கிறத வெளிப்படையா சொல்லிட்டார்.
சார் அப்படி பார்த்தா இபிஎஸ் பாஜக கூட கூட்டணி இருக்கு, செங்கோட்டையனு எனக்கு பின்னாடி பாஜக இருக்குன்றாங்க. அப்ப யாரை தான் இவரை ஏற்கிறாங்க?
அவர் பாஜகன்னு சொல்லும்போது அதிமுகவில் ரீஸ்ட்ரக்சர் பண்றதுக்கு குஜராத் டீம் ஷா இவங்கள்ட்டெல்லாம் பேசும்போது ரீஸ்ட்ரக்சரிங் தாங்கிறதான் சொன்னாங்க. அதுல செந்தில் கூட இருந்தார். அதை செய்ய முயற்சி பண்றதுக்கு செங்கோட்டையனை வச்சு புது பொதுச் செயலாளருக்குன்னு முயற்சி பண்ணலாம். முடியாத பட்சத்தில் எடப்பாடி கிட்ட அறுபது எம்எல்ஏ சீட்டு வாங்கிக்கிட்டு ஒரு செட்டில் போகலாம். இதுவரை பிஜேபி எந்த ஒரு நகர்விலையும் லாபத்தை பார்க்கல. அண்ணாமலையால ஒரு பதினொன்று புள்ளி நாலு சதவீத ரிட்டைல வாக்குகள் தாமரையில் வந்தது மட்டும்தான் பிஜே பிஜேபி சீட் கன்வெர்ட் ஆகாம வாக்கு பலத்துல பார்த்த ஒரு லாபம். அந்த லாபத்துக்குரிய சீட்டை வாங்கிட்டு போறாங்களா அல்லது ஒட்டுமொத்த அதிமுகவையே ரீஸ்ட்ரக்சர் பண்ணி எல்லாரையும் ஒன்றிணைக்கிறதுக்காக புதிய பொதுச் செயலாளருக்கு போறாங்களாங்கிறது வர நாட்களை தான் தெரியும். தேர்தல் காலம் ரொம்ப குறைவா இருக்குது. எடப்பாடி பழனிசாமியும் இருபது சதவீத வாக்குக்குரிய ஒரு தலைவர். அதனால அவரை ஈஸியா தூக்கி போட்டுற முடியாது. சசிகலா வந்து டெமோக்ராட் கிடையாது, தினகரன் டெமோக்ராட்டு. அதனால சசிகலாவை தூக்கி போட்டுட்டாங்க. எடப்பாடி ஐயா வந்து டெமோக்ராட். அதனால அவரை ஈஸியா தூக்கி போட்டுறணும்னு நான் சொல்ல சொல்ல விரும்பல. அவரை பலகீனப்படுத்த நினைக்கிறேன். அவருக்கு எதிராக நான் டிக்ளேர் பண்ணி தான் என் வேலைகளை செய்யறேன். ஆனா ஐயா வந்து ஒரு டெமோக்ராட்டா எட்டு வருஷம் பல தேர்தலில் கண்டு சில இடைத்தேர்தலில் வென்று இருபது சதவீத வாக்கு மக்களவையிலே பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாம வன்னியர்களின் பெருந்தலைவராட்டு கொங்கு வேளாளர்களை முதல்வர் வேட்பாளராட்டு நிற்கிறாருங்கிற போது அவரையும் உதாசீனப்படுத்தி நான் குறைச்சி மதிப்பிட்டு பேசணும்னா நான் தவறிழைத்தன் ஆகிறேன். இருபது சதவீத ஓட்டு பிஎம் கேண்டிடேட் இல்லாம வச்சிருக்கிறார். ஸோ
அப்போ சொ செங்கோட்டையனை ஒதுக்குனா அதுக்குண்டான வாக்குகள் வந்து குறையும்னு சொல்றீங்க அதிமுக.
கண்டிப்பா செங்கோட்டையனை ஒதுக்குனா வாக்குகள் குறையும்.
எந்த அளவுக்கு குறையலாம் சார்?
அதாவது தொண்டர்கள் சோர்வடைஞ்சிட்டாங்க. தொண்டர் செங்கோட்டையன் தொண்டர்களின் சுமை தாங்கி தொண்டர்களின் தலைவர் சசிகலா வர்சஸ் செங்கோட்டையன், கோவி செழியனுக்கு எதிராக எம்ஜிஆருக்கு தூணா நின்னவர், ஜெயலலிதா காலகட்டத்திலே தொடர்ந்து வெற்றியை பெறுறது வர்றவர், ஜெயலலிதாவுக்கு ஒரு தடவை தோத்தார், ஜெயலலிதாவுக்கு விசுவாசி, பெரிய இமேஜ் தமிழ்நாடு ஃபுல்லாக தொண்டர்கள் மத்தியில் இருக்கும்போது அவரை தூக்கி வீசினது கொங்கு வேளாளர் கம்யூனிட்டி மக்கள் மத்தியில் மட்டுமில்லை, ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்கள் மத்தியிலே ஒரு பின்னடைவு செங்கோட்டையனால ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டிப்பா இருக்கு.
சார், ஆல்ரெடி ஏடிஎம்கேல பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணாக பிரிஞ்சு கிடக்காங்க. இப்போ செங்கோட்டையன், ஓபிஎஸ், சசிகலா, அப்புறம் இபிஎஸ், இந்த மாதிரி தனித்தனியாக பிரிக்கிறதுக்கு மெயினாக யார் காரணம்னு நினைக்கிறீங்க?
சசிகலாவை ஓரங்கட்டினது பாஜக தான் காரணம். நாங்கள் தான் சொன்னோம் கவர்னர் வரமாட்டாரு, பதவியேற்புலாம் நடக்காதுன்னு நாங்கள் தான் சொன்னோம். அப்போ ரங்கராஜ் பாண்டேயோட தந்தி டிவியில் தான் பேசணும். தம் தம்பி தந்தி டிவியில் பெரிய லெவலில் இருந்தவர். அப்போவே நானும் திராவிட இயக்க எழுத்தாளர் முத்துக்குமார் எல்லாம் இருக்கும்போது அவர் சொன்னார், பல்கலைக்கழக அரங்கம் ஜெயலலிதா இடத்துல சசிகலா, ஜெயலலிதாவோட சசிகலா பவர்ஃபுல்லாக இருப்பாங்க அது இதுன்னு அவர் சொல்லிட்டு இருந்தார். நான் சொன்னேன் கவர்னர் வரமாட்டாருன்னு, பதவியேற்புலாம் நடக்காதுன்னு. அவர்கிட்ட சொன்னது மட்டுமில்லை, தினத்தந்தி தொலைக்காட்சியிலேயே வந்து ஹிந்து ராம் சந்தாலியா, சிவந்தி பாலசுப்ரமணிய ஆயத்தம் போன்றவங்கெல்லாம் சசிகலாவுக்கு பூச்செண்டு கொடுக்கும்போது நான் கவர்னர் வரமாட்டேன்னு அதே தினத்தந்தி தொலைக்காட்சியில் தந்தி தொலைக்காட்சியில் சொல்லியிருப்பேன். இன்னைக்கும் அந்த ஆதாரங்கள் அப்படியே இருக்குது. அப்போ சசிகலா சிஎம் ஆக முடியாதுங்கிறது தான் என்னோட கருத்தாக இருந்தது. சசிகலா சிஎம் ஆனா ஐயா மா நடராசன் வெரி பவர்ஃபுல், கன்ஷிராமையும் முலாயம் சிங் யாதவையும் சேர்த்து வச்சு பாஜகவுக்கு யூபியில் பாடம் புகட்டினவர், அகில இந்திய அளவில் ஒரு ஓபிசி அரசியல், மதசார்பற்ற அரசியல், மொழி வழி தேசிய அரசியல் எல்லாமே பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ளவர், பாஜகவுக்கே ஒரு பின்னடைவை கொடுப்பாரு. ஸோ அவரை கிராக் டவுன் பண்ணுங்கிற லெவலில் சசிகலா அம்மையாருக்கு வந்து பதவியேற்புலாம் நடத்தலை. அது எல்லாருக்குமே தெரியும். நானும் அதை வெளிப்படையாக சொல்லி தான் இது பண்ணேன். அதுக்கு பிறகு அந்த அம்மையார் அரசியலிருந்து அப்புறப்படுத்துறதுக்கு இபிஎஸ்சியும் ஓபிஎஸ்சியும் சேர்த்து ரெட்டலே கொடுத்தாங்க. மற்றபடி விஷயங்கள் இப்போ மீண்டும் பாஜக எடப்பாடிக்கு எதிராக செங்கோட்டையனை வச்சு ஆரம்பிச்சிருக்காங்க.
சார், ஈவன் சமீபத்தில் செங்கோட்டையன் பேட்டியில் கொடுக்கும்போது என்ன சொல்கிறாருன்னா, இன்னமும் அதிமுகவில் முக்கியமான நிர்வாகிகளே என்னோட கணக்கில் தான் இருக்காங்க, பேசிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா இபிஎஸ் அந்த முக்கிய நிர்வாகிகளை வந்து கட்சி விட்டு ஒதுக்கிட்டே இருக்காரு. இது என்னதான் நடக்குது சார்?
சீயிங் is believing. பேசிட்டு இருக்கவங்க செங்கோட்டையன் மாதிரி வெளியே வந்து பேசணும்.
ஆனா பேசுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா எடப்பாடியை வச்சு நம்ம வெற்றி வாய்ப்பு இல்லை, அவருக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு கூட்டணி கட்சிகளே நினைக்கிறாங்க. இப்போ பிரேமலதா அம்மையார் எடுத்துக்கோங்க, எடப்பாடி வச்சு அவங்க ஒரு ஒரு சீட்டு ஜெயிக்க முடியுமா? முடியாது. ஏன்னா எடப்பாடி கிட்ட இருக்கக்கூடிய வாக்குகள் வேற, பிரேமலதா அம்மையாருக்கு அந்த வாக்குகள் விழாது. ஸோ பிரேமலதா அம்மையார் வந்து கூட்டணியை விட்டு வெளியேறிட்டாங்க. வேற ஒரு ஜெயலலிதா மாதிரி எம்ஜிஆர் மாதிரி ஒரு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி உள்ள தலைவராட்டு எடப்பாடி இல்லாததும், அவரை வச்சு ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கக்கூடிய தலைவர்களும் செங்கோட்டையனுக்கு வலு சேர்க்கலாம். ஆனா இதுவரை யாரும் வலு சேர்க்கல, ரெட்டையிலே நின்று பார்த்துக்கலாங்கிற எண்ண ஓட்டத்துல தான் இருக்கிறாங்க. நம்ம கரெக்டா பேசணும், யாரும் இதுவரை வலு சேர்க்கல, ரெட்டலை விட்டருக்கு தருவாருங்கிற எண்ணத்துல இருக்காப்புல. ஒருவேளை ரெட்டலை ஃப்ரீஸ் ஆகும், ஒரு பொதுச் செயலாளர் இல்லை, கையெழுத்து போட உரிமை இல்லைன்னு ஒரு நிலைமை தேர்தல் ஆணையத்துல வரும்னா அப்பவும் அதிரடி மாற்றங்கள் திருப்பங்கள் வரும்.
சார், இப்போ ஈவன் இபிஎஸ் கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, சமீபத்தில் அதிமுக வந்து வலிமையான கூட்டணி அமைக்குன்னு சொல்றாரு. பாஜகவை தாண்டி வேற என்ன சார் வலிமையான கட்சி இங்க இருக்கா? இல்லை என்ன பிளான் இருக்கு?
அன்புமணி ராமதாஸ் வரலாம், முப்பது சட்டமன்ற இடங்களுக்கு மேல கொடுத்து ஒரு ராஜ்யசபா கொடுத்தா வரலாம். இப்போ விஜய் தனிச்சு போட்டின்னு சொல்லும் போது அந்த இடத்துக்குள்ள அன்புமணிக்கு ஒரு பார்கெனிங் வந்துருது. அப்போ ஏற்கனவே வன்னியர்களின் பெருந்தலைவரா ஐயா எடப்பாடி பழனிசாமி பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததுல இருக்கிறாரு. சி வி சண்முகம்
அப்போ அவங்களுக்கு எவ்வளோ சார் சீட் கொடுப்பாங்க?
முப்பதுக்கு மேல விஜய் உண்மையிலே சீரியஸா மண்குதிரையா இல்லாம சின்சியரா விஜய் களத்துக்குள்ள நிற்பாருன்னா முப்பது சீட்டுக்கு மேல எடப்பாடி அன்புமணி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதை தாண்டி வேற யாரை சார் கூட்டணி அமைப்பாங்க?
அதை தாண்டி தேமுதிக வந்து அன்புமணி இருந்தா தேமுதிக அங்க இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா எடப்பாடி வந்து தேமுதிகவை மதிக்கல. ராஜ்யசபானி கேட்டும் போது எரிச்சல் பட்டாரு. பத்து புள்ளி நான் தான் அஞ்சு தந்தேன் கொடுப்பேன்னு சொன்னாரு. பாமக என்டிஏல இருக்காங்க, அவங்க நம்ம கிட்ட வருவாங்கன்னு சொன்னாரு. ஒற்றுமை ஆயிட்டு வாங்கன்னு சொல்றாரு. சோ வன்னியர் பலத்துக்கும் இதுக்கும் கொடுக்கக்கூடிய மரியாதையை வந்து தேமுதிகவுக்கு கொடுக்க தயார் இல்லை,
ரெண்டு பேரும் ஒரே கூட்டணி அமைக்கிறதுக்கு சான்ஸ் வாய்ப்பு இல்லை சார்.
வாய்ப்பு இல்லை. தேமுதிகவும் அது ஏன்னா பத்து புள்ளி அஞ்சு தேமுதிக எதிர்த்து சொன்னது நல்ல விஷயம். ஒரு கட்சி தலைவரா பிரேமலதா அம்மையார் சொன்னாங்க. ஒரு அரசியல் விமர்சகரா ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாம ஒரு ஜாதிக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது தப்புன்னு சொன்னேன். இப்ப சீமானு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை வரவேற்கிறாரு. சீமானுக்கு கருத்தை நான் மதிக்கிறேன். சீமான் சொல்றது நியாயமானது. எடப்பாடி பண்ணது அநீதி. பல சமூகங்களுக்கு எடப்பாடி அநீதி பண்ணாரு. குறிப்பா வாயற்ற குரலற்ற சமூகங்களான வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜகுல மீனவர், ஆண்டிப்பண்டாரம், ஜங்கம், வலையர் மற்றும் தொட்டிய நாயக்கர், குறும்ப கவுண்டர் போன்ற பல சமூகங்களுக்கு அநீதி அளித்தாரு. அதை வந்து பிரேமலதா அம்மையார் வந்து ஆணித்தரமா சொன்னாங்க. அதுல பாமகவுக்கும் பிரேமலதா அம்மையாருக்கும் அந்த தேமுதிகவுக்கும் ஒரு விரோதம் இருக்கு. கேப்டன் விஜயகாந்த் காலத்திலே அவங்களுக்குள்ள செட் ஆகாத ஒரு தன்மை இருக்குது. ஸோ பாமகவும் தேமுதிகவும் ஒரே அணியில இருந்தா தேமுதிகவுக்கு ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது, தேமுதிக அந்த அணியில இருக்க முடியாதுன்னு நான் கருதுறேன்.
அப்போ அவங்க தனித்து தான் போட்டியிட சான்ஸ் இருக்கு. ஒன்று பாமக அதிமுகவில் போயிட்டாங்கன்னா தேமுதிக தனியாக தான் நின்று ஆகணும், வேற ஆப்ஷன் இல்லை.
ஸ்டாலின் அதை தேமுதிகவுக்கு குடும்ப ரீதியா நட்பு இருக்கு.
திமுக கூட சார் விசிகா தொடர்ந்து திமுக திமுகலேயே தொடர்ந்து பயணிப்பாங்களா, இல்லை வேற கூட்டணியா, இல்லை தனித்து இருப்பாங்க?
விசிக திமுக தான் பயணிப்பாங்கிறத சொல்லிட்டாங்க. திமுக அணி வந்து வெற்றி தொடரும் வர அவங்க தொடருவாங்க, தோத்தாதான் மாறுவாங்க. காங்கிரஸ் வந்து விஜய கூட திமுக அணிக்குள்ள எங்க சீட்டை குறைச்சிக்கிறோன்னு கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. திமுக அணியில உள்ள கட்சிகள் காங்கிரஸுக்கு நாலு புள்ளி மூணு சதவீதம் தான், விசிகாவுக்கு ஜீரோ புள்ளி ஏழு தான், மதிமுகவுக்கு ஜீரோ புள்ளி ஒன்பது தான், ரெண்டு கம்யூனிஸ்டுக்கும் அரை அரை தான். இவங்களோட கமல்ஹாசனுக்கு ஓட்டு அதிகம் உண்மையிலே. பட் அவங்க ஒரு செட்டா நின்று ஒரு காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க. வெற்றி தொடர் வரை அந்த காம்பினேஷன் கெமிஸ்ட்ரி தொடரும். இது சம்பந்தமா வரக்கூடிய செய்திகள் அது இது எல்லாமே வதந்திகள், பலரோட ஆசை தான். ஏன்னா ஐயா மூப்பனார் தலைமையில இருந்த காங்கிரஸ் வந்து பதினேழு விழுக்காடு வாக்குகளை இந்திரா காந்தி பிரச்சாரம் பண்ணாமலே ஐயா வெற்றி பெற்றாங்க. முதுகுளத்தூர் பாலகிருஷ்ணன் யாதவ் வெற்றி பெற்றாரு, தென்காசியில முத்துசாமி கரையாளர் வெற்றி பெற்றாரு. இங்கெல்லாம் அதிமுக ரொம்ப கீழே போயிட்டு நத்தம் ஆண்டியம்பலம் முத்தரையர், மேலூர் வீரண்ணன் அம்பலம் முத்தரையர், மருங்காவூர் ஜமீன் நாயுடு சமூகத்தை சேர்ந்த முத்தையான்னு நினைக்கிறேன், கடவூர் முத்தையான்னு நினைக்கிறேன், மருங்காபூர் ஜமீன் அவர் வெற்றி பெற்றாரு. வெள்ளக்கோயில் துரை ராமசாமி வெற்றி பெற்றாரு. அந்த லிங்குஸ்டிக் பெல்ட்டில் உள்ள ஆட்கள் வெற்றி பெற்றாங்க. அப்போ மாணிக்க அம்பலம் அந்த குடும்பம் இல்லை சாரி திருவாடனை அம்பலம் குடும்பம், இவங்க பலரும் அன்னைக்கு வெற்றி பெற்று பதினேழரை சதவீத வாக்கு பலம் கொண்ட ஒரு கட்சியாட்டு காங்கிரஸ் இருந்து. அப்புறம் ஐயா மூப்பனார் வந்து காமராஜ் ஆட்சி அமைப்புங்கிற இதுல ஒரு ஸ்டெப் எடுத்தாரு. அதுல அம்பாசமுத்திரம் ரவி அருணன் வெற்றி பெற்றாரு, தென்காசி பீட்டர் அல்போன்ஸ் வெற்றி பெற்றாரு. இப்படி பலரும் வெற்றி பெற்று இருபது விழுக்காடு வாக்குகளை வந்து ஐயா மூப்பனார் எடுத்தாரு. அந்த காங்கிரஸ் நிலைமை இன்னைக்கு இல்லை. ஹெச் வசந்தகுமார் தவிர வேற யாருமே வெற்றி பெற முடியாத ஒரு டெபாசிட் வாங்க முடியாத, மன்னிக்கவும் டெபாசிட் வாங்க முடியாத ஒரு காங்கிரஸ் தான் அன்னைக்கு. கார்த்தி சிதம்பரம் பத்து சதவீதம் ஓட்டு எடுத்தது நல்ல ஓட்டு தான். நான் விமர்சனம் பண்ணாலும் ஒருத்தர் பத்து விழுக்காடு எடுத்தது நல்ல ஓட்டு தான். திருநாவுக்கரசு அண்ணன், ஆருண் இவங்கெல்லாம் உள்ள ஒரு டீசெண்டான ஓட்டு எடுத்தாங்க. நாசே ராமச்சந்திரனோட சன் நாசே ராஜேஷ் வட தமிழகத்துல யாதவர் கம்யூனிட்டி அரக்கோணத்துல ஒரு அஞ்சு சதவீத வாக்கு எடுத்தாரு. இதை தாண்டி டோட்டலா நாலு புள்ளி மூணு சதவீத ஓட்டு தான். இந்த ஓட்டு எப்படி டிசைடிங் ஓட்டா இருக்க முடியும்? ஜி கே வாசன் வேற ஒரு பத்து கேண்டிடேட்டை தூக்கிட்டு போயிட்டாரு, நின்ன கேண்டிடேட்டை தூக்கிட்டு போயிட்டாரு. அப்ப நாலு புள்ளி மூணு கிலோ தான். அது சட்டமன்ற தேர்தல் இந்த கட்சி எப்படி டிசைடிங் ஓட்டா இருக்க முடியும்? திமுக நாற்பத்தஞ்சு விழுக்காடு வாக்குகளை ஸ்டாலின் கண்டிப்பா எடுப்பார். ஸ்டாலினுக்கு கலைஞருக்குள்ள எதிர்ப்பு இல்லை, நான் உண்மையை சொல்றேன்.
மோடி, அமித்ஷா, நட்டா சந்தோஷ்க்கு இதை சொல்லிட்டேன். நாற்பத்தஞ்சு விழுக்காடு ஓட்டு ஸ்டாலின் கண்டிப்பா எடுப்பாரு. எதிர்ப்பு இல்லை. வன்னியர்கள்ட்ட மட்டும் ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு இருக்கு, நாடார்கள்ட்ட எதிர்ப்பு இல்லை. காமராஜ் தான் முதல் அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலவருங்கிறத ஒத்துக்கிட்டது மூலமே காமராஜோட அரசியல் அதிகாரம் தான் முக்குலத்தோருக்கு இன்னைக்கு இவ்வளவு வாழ்வும் வளர்ச்சியும் கிடைக்கிறது காரணம், வன்னியர்களுக்கு இவ்வளவு வாழ்வும் வளர்ச்சியும் கிடைக்கிறது காரணம், உடையார்களுக்கு அறுபத்தி நாலுக்கு பிற பிறகு இந்து நாடார்களுக்கு, எண்பத்தி மூணு பிறகு கிறிஸ்தவ நாடார்களுக்கு, எழுபத்தி நாலுக்கு பிறகு கொங்கு வேளாள கவுண்டர்களுக்கெல்லாம் இந்த வளர்ச்சி தமிழ் மண்ணில் இவ்வளவு ஓபிசி கம்யூனிட்டி இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காங்கன்னா அது காமராஜ் முதல் அரசியல் சட்ட திருத்தத்தை நேருகிட்ட ப்ரெஷரைஸ் பண்ணி பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணி பண்ணி கொடுத்ததுதாங்கிறத முதல் அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலவர் காமராஜன்னு ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஸ்டாலினை நாடார்கள் மதிக்கிறாங்க. இந்து நாடார்களுக்கு அதிக முக்கியத்துவம் ஸ்டாலின் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மோடியை வாக்கு மோடிக்கு பிரதமர் வாக்களித்த இந்து நாடார்களே ஸ்டாலின் பக்கம் ஒரு ஒரு குறிப்பிடத்தக்க போகளவுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றம், அரசு விழா, மோடி பண்ணி கொடுத்ததுமே அடுத்த நிமிஷமே சர்டிபிகேட் எடுக்க சர்டிபிகேட் கொடுக்க சொன்னது. தென்காசியில் அவர் தேவேந்திர குல வேளாளருக்கு வாய்ப்பு கொடுத்து அவங்க ஸ்டைல் படி இடஒதுக்கீட்டின் நன்மைகள் அதை சொல்லக்கூடிய பள்ளர்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணிக்கு கண்டிப்பா ஒரு சீட்டு கொடுக்கணும்னு சொல்லி சீட்டு கொடுத்து இது பண்றது, மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கிறது, டெல்லி பிரதிநிதியா கொடுக்கிறது, லாகாக்களை உயர்த்தி கொடுக்கிறது. இப்படி கலைஞர் மாதிரி தேவேந்திர குல வேளாளர் வாக்குகளை இலவச வாக்காக்கிறதாம மு க ஸ்டாலின் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதெல்லாம் கலைஞருக்கு எதிர்ப்பா இருந்த நாடார் தேவேந்திர குல வேளாளர் மத்தியில மு க ஸ்டாலினுக்கு ஆதரவலையும் பெருசா பெரிய இருக்குது. ஆனா வன்னியர்கள் மத்தியில மட்டும் ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு இருக்குது. அதை ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு வட தமிழகத்துல பிற சமூகங்கள் மத்தியில ஸ்டாலினுக்கு அபரீத ஆதரவு இருக்குது. அதை நம்ம விக்கிரவாண்டியிலேயே பார்த்தோம். நானே ஐம்பத்தஞ்சு விழுக்காடு தான் வரும்னு சொன்னேன், ஒரு அறுபத்தி மூணு விழுக்காடு வந்தார். ஸோ ஸ்டாலினை பொறுத்தவரை நாற்பத்தஞ்சு விழுக்காடு வாக்குகள் வந்து பெரிய அளவில் எடுக்க முடியும். கலைஞருக்குள்ள எதிர்ப்பு வன்னியர் கம்யூனிட்டி தவிர வேற எந்த கம்யூனிட்டிலையும் இல்லை.
அதிமுக
பிராமணர்கள் மத்தியிலுமே கமல்ஹாசன் இது இவருக்கு பெரிய எதிர்ப்பு. இன்னைக்கு கமல்ஹாசனுக்கு பிறந்த நாள், நம் இனத்தின் மிகப்பெரிய கலைப்பெருமை, ஒரு பெரிய கலைஞர், அவருக்கு என் பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். பிராமண சமுதாயத்தை சேர்ந்த அவருக்கு பிரேமலதா அம்மையாரை எடப்பாடி ஏமாத்தின மாதிரி இல்லாம சொன்ன வாக்கை காப்பாற்ற அளவுக்கு ராஜ்யசபா கொடுத்திருக்கிறாரு. எஸ் பி பாலசுப்ரமணியம், மாண்டவெளி சீனிவாசன், திமுகவுக்கு அந்த கான்ஸ்டியூஷனுக்கு உறுதுணையா இருந்த V P Raman, S Ve சேகருக்கு அப்பா ஜெய்சங்கர், காலேஜ் ரோடு மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர், இப்படி எண்ணற்ற பிராமணர்களை மதிச்சு அவர் செயல்படுறாரு. மைத்ரேயனை கட்சிக்குள்ள தெளிவா சேர்த்திருக்கிறாரு. டாப் ஆஃப் the all கூட்டணி கட்சியை சேர்ந்த கமல்ஹாசனுக்கு ராஜ்யசபா கொடுத்திருக்காருன்னா பிராமணர்களையும் தனக்குள்ள எதிர்ப்பை வந்து டைல்யூட் பண்றாரு. ஒரு சில வியாபார பிராமணர்கள் பொழப்புக்காக பொழப்புக்காக வியாபார பிராமணர்கள் பிராமண சமூகத்தின் பேரை சொல்லி அவருக்கு எதிராக ஏதாவது ஏற்றுட்டு இருப்பாங்களே தவிர பிராமணர்கள் எதிர்ப்பையும் ஸ்டாலின் டைல்யூட் பண்ணியிருக்காரு. நாற்பத்தஞ்சு விழுக்காடு வாக்குகள் கண்டிப்பா ஸ்டாலின் எடுத்துருவாரு. நான் வந்து மக்களவைத் தேர்தலில் நாற்பத்தி எட்டு வருவாருன்னு நாற்பத்தி ஏழு வந்தாரு. வேணா ஒண்ணு ஒன்னு ரெண்டு முன்ன பின்ன இருக்கலாம். என்னோட பெஞ்ச் மார்க் நாற்பத்தஞ்சு விழுக்காடு ஸ்டாலின் வந்துருவார் நான் நம்புறேன்.
அதிமுக பொறுத்தவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தான் சொல்றீங்களா?
இல்லை, இப்போ அடுத்த முதல்வர் ஜெயிக்கிறதுக்கு உண்டான சான்ஸ் இருந்தால் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி தான் வருவாரா முதல்வரா?
நாற்பத்தஞ்சு விழுக்காடு ஸ்டாலின் எடுக்கும்போது வந்து ஒன் டு ஒன்ல தான் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியும். ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் உயரத்துல ஸ்டாலின் இருக்கிறார். அறுபத்தி ரெண்டுல முதுகுளத்தூர் கலவரத்துக்கு பிறகும் காமராஜ் வந்து நாற்பத்தி ஆறு விழுக்காடு வாக்கெடுத்தார். கலைஞர் அண்ணா பெருந்தகை தேர்தலுக்கு முன்னாடியே முதுகுளத்தூர் கலவரம், தூவல் துப்பாக்கி சூடு இதெல்லாம் அவர் ஒன்றும் பெரிய பெரிய இதாக எடுக்காம காமராஜருக்கு Chennai கார்பரேஷன் சார்பாக சிலை வச்சு தான் தேர்தல் பிரச்சாரத்துக்கே போனார். அந்த பெரிய உயரத்துல இன்னைக்கு ஸ்டாலின் கூட்டணி பலத்தோட இருக்கிறார். இது என்னோட அண்ணன், என்னோட குருமாரிப்பட்டவர் திருச்சி வேலுச்சாமி அண்ணன், அதுல என் மேல கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்கிறாரு. நான் உண்மையதான் சொல்றேன், காமராஜ் கட்சியை கைப்பற்றி இருந்தார். ஸ்டாலின் வந்து கூட்டணி பலத்தோட இன்டாக்டான ஒரு கூட்டணியோட இருக்கிறாரு. அப்போ ஒன் டு ஒன்ல காமராஜரை அறுபத்தி ஏழுல தோற்கடிச்ச மாதிரி தான் ஸ்டாலினை தோற்கடிக்கப்படணும். ரெட்டியார் அண்ணன் சொல்றேன், அண்ணே ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியாதவர் இல்லைன்னே, ஒன் டு ஒன்ல அவரையும் தோற்கடிக்கலாம்னே. நான் ஒன்றும் எனக்கு மனசுல சரின்னு பட்டதை சொன்னோம்னே அவ்வளவுதான். அண்ணன் என் மேல கோவப்படுறதுக்கு உரிமைப்பட்டவர், அவரை பார்த்து வளர்ந்தவங்க நம்ம. அவர் ஒரு மீட்டிங் நடந்ததுன்னா இருபது கிலோமீட்டராலும் தாண்டி போய் அவருக்கு மீட்டிங்கை கேட்போம். ஏன்னா அண்ணன் நம்மளை விமர்சிக்காருன்னு கேள்விப்படும் போது அவர்கிட்ட நம்ம அந்த விளக்கத்தை சொல்லதுக்கு கடமைப்பட்டவன். ஏன்னா அண்ணன் மேல என்னைக்கு நமக்கு நிரந்தர மதிப்பும் மரியாதையும் உள்ளவன்.
ரொம்ப நன்றி சார், thank you.